வேதா சாஸ்திரம் பரம் நாஸ்தி அப்படின்னு வேதத்தை பரம பிரமாணமாக நம்ம எல்லாரும் கொண்டிருக்கிறோம். வேதம்தான் பரம பிரமாணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வேதத்துல இரண்டு பாகங்கள், ஒண்ணு கர்மகாண்டம், இன்னொன்னு உத்தரகாண்டம். கர்மகாண்டத்துல பகவானுக்கு திருவாராதனம் பண்றது, யாகங்கள் பண்றது, இப்படி பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உத்தர பாகத்துல ஒரு வேதாந்தம் இது. பிரம்மத்தினுடைய ஸ்வரூபம், ரூபம், குணம், விபூதி இதெல்லாம் சொல்றது. பகவானுடைய குணங்கள், பகவானுடைய ரூபங்கள், பகவானுடைய ஸ்வரூபம். அதனால ரொம்ப சாரமாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கக்கூடிய பாகம் உத்தர பாகம் அப்படின்னு சொல்லலாம். ராமாயணம் மகாபாரதம் இது ரெண்டுமே இந்த வேதத்தை விளக்க வந்த உபப்பிரமாணங்கள். கதை மாதிரி இருக்கும், ஆனா உபப்பிரமாணம் நேர வேதத்தை படுத்தி தெரிந்து கொள்ளும் ஆற்றலும் அறிவும் ஆயுசும் காலமும் ஸ்ரத்தையும் கலிகாலத்துல இருக்காது அப்படின்றதுனால ராமாயணம் மகாபாரதமும் உபப்பிரமாணங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுல மகாபாரதம் பாரத பஞ்சமோ வேதக அப்படின்னு சொல்ற மாதிரி அஞ்சாவது வேதம் அது. இதுல மகாபாரதத்துல சாரமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, பகவான் அருடைய பகவத்கீதை, பீஷ்மன் அருடைய சகஸ்ரநாமம், கிருஷ்ணன் நான் தான் பரத்வம் அப்படின்னு சொல்றது கீதை. இதுதான் பரத்வம் அப்படின்னு சர்வதர்ஷியான பீஷ்மர் காட்டி அருளியது சகஸ்ரநாமம். கீதையில வேதாந்தத்தினுடைய பொருளை வடிகட்டி தர்றான் கிருஷ்ண பரமாத்மா. ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனக நாக பரியங்க முத்துஷ் யாகத்தோ மதுராம்புரிம் அப்படின்னு ஸ்ரீதேவியோட கூடிய பகவான் சேஷசயனத்தை விட்டு மதுரைக்கு வந்து எழுந்தருளி இருக்கிறான் அப்படின்னு ஹரிவம்சத்துல கிருஷ்ணனுடைய வரவை சொல்றது. மகாபாரதத்திலையும் விஷ்ணு புராணத்திலையும் பூமியின் பாரத்தை போக்கவே கிருஷ்ணாவதாரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மண்ணின் பாரம் நீக்குவதற்கே வடமதுரை பிறந்தான் அப்படின்றார் ஆழ்வார். நாம் விசிஷ்டாத்வைத்தத்தினுடைய சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்கள். இந்த விசிஷ்டாத்வைத்த சித்தாந்தத்துக்கு ஆதாரமாக எது இருக்கு அப்படின்னு பார்த்தா மூணு நூல்கள். ஒன்னு உபனிஷத்து, ரெண்டாவது வியாசனுடைய பிரம்மசூத்திரம், மூணாவது பகவத்கீதை. இந்த மூணுமே பிரதானம் பிரமாணங்கள் அப்படின்னு சொல்லலாம். பகவத்கீதையை நம்ம உயர்ந்த பிரமாணமாக ஏன் சொல்றோம் அப்படின்னா, பகவானுடைய திருவாக்கு அப்படின்றதுனால மாத்திரம் இல்லை. கபிலரும் புத்தரும் மகா பகவானுடைய அவதாரங்களா இருந்தாலும் அவர்களுடைய சாங்கியம் பௌத்த சாஸ்திரங்கள் வேதங்களுக்கு புறம்பா இருக்கிறதுனால வியாசர் அதை கண்டிக்கிறார். இது பகவத்கீதையானது உபனிஷத்தினுடைய அர்த்தங்களை ரொம்ப தெளிவாக சொல்றது அப்படின்றதுனால இது பிரமாணம் அப்படின்னு சொல்லலாம். நான் கீதையில 7வது அத்தியாயத்துல பகவான் தானே உபாயம் அப்படின்னு அருளி செய்து 9வது அத்தியாயத்துல தன் பிரபாவங்களை சொல்றான் பகவான்.
தான் தான் தானே பிராப்தபூதன் அப்படின்னு அர்த்தத்தை எல்லாருக்கும் காமிச்சு அந்த அத்தியாயத்தினுடைய ஸ்லோகத்துல கடைசியில பக்தியை விதிக்கிறான் பகவான். இப்படி இந்த கிரந்தமான கீதைக்கு கர்த்தா யார் அப்படின்னு பார்த்தா சாக்ஷாத் வந்து பகவான் தான். நெறியெல்லாம் எடுத்துரைத்த நிறை ஞானதொரு மூர்த்தி அப்படின்றார் ஆழ்வார். நெறியெல்லாம் எடுத்துரைத்த நிறைஞானம் அப்படின்னு நினை ஞானதொரு மூர்த்தி அப்படின்னு மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற ஆழ்வார் அப்படின்னு சொன்னபடி கீதைக்கு விஷயம் வந்து பக்தி, கர்மம், ஞானம், இது மூணுமே தான். ஆளவந்தார் வந்து கீதார்த்த சங்கிரகத்துல வந்து சொல்றார், சர்வதர்ம ஞான வைராகிய சாத்திய பக்தியேக கோஷர நாராயணக பரம் பிரம்மா கீதா சாஸ்திரே சமீரதக அப்படின்னு. இந்த வர்ணாசிரம தர்மத்துல வந்து இந்த ரூபம், கர்ம, ஞானம், யோகம் அப்படின்னு மூணுமே இருக்கு. இந்த வைராக்கியத்தினால உண்டாகிற ஒரு பக்திக்கு விஷயமாக இருப்பவன் நாராயணன் அப்படின்னு கீதையில சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீபாஷ்யத்தை விட கீதா பாஷ்யத்துக்கு ஏத்தம் அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்ரீபாஷ்யத்துக்கு வந்து மூலம் அப்படின்னு பார்த்தா வியாசருடைய பிரம்மசூத்திரம். ஆனா கீதா பாஷ்யத்துக்கு மூலம் சாட்சாத் பகவானே செய்த கீதை. தகாத பந்துக்கள் கிட்ட பற்று, தகாத பந்துக்கள் கிட்ட கருணை, அதனால உண்டான ஒரு குழப்பத்துல தர்மம் எது அதர்மம் எது அப்படின்னு தெரியாம கலங்கி நிற்கிறான் அர்ஜுனன். அவனை குறித்து சொல்லப்பட்டதே கீதா சாஸ்திரம், பகவத்கீதை. அதனால்தான் ஏன் கீதை வந்தது அப்படின்னா, கண்ணபிரான் தன்னுடைய பக்தனான அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனா இருக்கான். குருஷேத்திரத்துல வந்து போர் புரிய நிற்கிறான். அப்போ அர்ஜுனன், அச்சுதா, துரியோதனனுக்கு துணையாக யார் யார் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு நான் பார்க்கணும். சேனையோ ருபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபயக அப்படின்றான். தேரை வந்து ரெண்டு சேனைக்கு நடுவுல நிறுத்துவாய் அப்படின்னு கண்ணனும் அப்படியே பண்றான். அர்ஜுனன் போர்க்களத்தை நிற்கவரை பார்க்கிறான். வந்திருப்பவர்கள் ஆச்சாரியர்கள், தந்தைகள், புத்திரர்கள், பேரன்கள், தோழர்களாக இருந்து அவனை பார்த்த உடனே மனதுல வந்து இரக்கம் அவனுக்கு, கண்ணுல கண்ணீர். கண்ணா, இந்த போர் புரிய நிற்கிற இந்த உற்றார் உறவினர்களை பார்த்தா என்னுடைய காண்டீபம் வந்து கீழே விழுறது, தனுசு, தேகம் நடுங்கிறது, மனம் குழம்புறது, அபசகுணங்களை நான் பார்க்கிறேன். எதிரே நிற்பவர்கள் எல்லாருமே என்னுடைய உறவினர்கள். இவங்களுக்கு நான் தீங்கு செய்தால் நமக்கு பாவம் தான் சித்திக்கும். இந்த அறிவுகட்ட இவங்கெல்லாம் வந்து போரினால் ஏற்படும் குலநாசங்களை பற்றி அறியவில்லை இவர்கள். குலநாசத்தினால் குலதர்மங்கள் அழியும், அதர்மம் சூழும். அதர்மம் மேலிட்டால் குலப்பெண்கள் கற்பை இழப்பார்கள். பெண்கள் கெட்டால் ஜாதி கலப்பு ஏற்பட்டு நிலையான ஜாதி தர்மம் அப்படின்றது அழிந்து போகும். ஜாதி நீங்க சொல்றது வந்து வர்ணாசிரமம், அந்த 4 வர்ணங்களை பத்தி தான்.
ஆச்சாரியர்களையும் இந்த உறவினர்களையும் கொண்டு நான் நன்மை அடைய போகிறேன். யுத்தமும் வேண்டாம், ராஜ்யமும் வேண்டாம், நான் இவளை கொல்ல மாட்டேன். இந்த ராஜ்ய சுகங்களுக்காக பந்துக்களை கொல்றது ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லி வில்ல கீழே போட்டுறான். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவஹ மாமகா பாண்டவா சைவ கிம் அகுத்வத சஞ்சய. சஞ்சயனே, இந்த தர்ம பூமியான குருஷேத்திரத்துல என்னுடைய புதல்வர்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தார்கள் அப்படின்னு திருதராஷ்டிரன் கேட்கிறான். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே அப்படின்னா சத்திரியர்களுக்கு வந்து யுத்தம் செய்வது தர்மம். யுத்தமாகிற யாகத்துக்கு தகுந்த இடம் அப்படிங்கிறது தர்மக்ஷேத்திரம். அங்கு கூடியிருந்தவர்கள் தர்மம் இல்லா விடினும் இறந்தார்களானால் வீர சொர்க்கம் அவர்களுக்கு கிட்டும் அப்படின்றது. ஒரு போஜன சாலையில இருந்தா சாப்பிடறதுக்கு அங்க போஜனம் தானே கிடைக்கும். அதுபோல யுத்த பூமியில இருந்தா போர் தானே பண்ணுவா. அப்படி இருக்கும்போது என் புதல்வர்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தார்கள் அப்படின்னு திருதராஷ்டிரன் கேட்கறது அவனுடைய மதியினத்தை காமிக்கிறது. மாமகா பாண்டவா அப்படின்னு கேட்கும்போது தம் பிள்ளைய வந்து தம் பிள்ளையா சொல்லிக்கிறான். பாண்டவர்கள் வந்து தம் பிள்ளைகள் பாண்டவர்கள் அப்படின்னு பிரிச்சு சொல்றான். பாண்டவர் புத்தர் தம் பிள்ளை அப்படின்னு. இந்த பக்ஷபாதமும் அவனுக்கு உள்ளம் கண்ணு மாத்திரம் குருடு இல்ல, உள்ளமும் குருடு அப்படின்னு தெரிகிறது. இந்த மமகாரம் தான் அவனுடைய குடியை கெடுத்தது. மகான்களின் அபிமானம் நமக்கு ஸ்ரேயத்தை தரும், ஆனா துஷ்டர்களுடைய அபிமானம் விநாசத்தை தான் தரும். துரியோதனன் இது நடக்கிறது. இங்க பார்ப்போம், பாண்டவர்கள் பட்சத்துல ஒரு சம்சாரியான அர்ஜுனன் சர்வலோக மகேஸ்வரனான கண்ணனை பார்த்து தேரை நடத்து அப்படின்றான். பகவானும் அர்ஜுனன் சொன்னபடி தேரை நடத்துறான். ஒரு சாமானியம்னு கூட எம்பெருமான் வந்து அடங்கி நடப்பது அப்படின்றது அவனுடைய சுவாதந்திரத்தினுடைய எல்லை அப்படின்னு சொல்லலாம். பரமபதத்துல பெரிய திருவடி, அனந்தாழ்வான், திருவனந்தாழ்வான் எல்லாம் நித்தியம் சூரிகள். அவளுடைய அந்த முடியில வந்து பகவானுடைய திருவடிகள் இருக்கும். ஆனா இங்க அர்ஜுனனுடைய திருவடி பகவான் மேல படுறது, அதுதான் பகவானுடைய வாத்சல்யம் அப்படின்னு சொல்றது. சாதாரணமா பெரிய மனுஷாலாம் ரொம்ப ஸ்நேகமா இருந்தாலும் பொதுவான இடங்கள்ல வந்து அந்தரங்களை பரிமாறிக்க மாட்டார். ஆனா அர்ஜுனன் விஷயத்துல வந்து பகவான் பப்ளிக்காவே அவனுக்காக தேர் ஓட்டுறது, இது எங்கேயும் தெரியாத இடத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச இடத்துல தான் பண்றான்.